வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். சென்னை திருவொற்றியூர் சார்லஸ் நகரில் புற்றுநோய் விழிப்புணர்வு குறித்த கருத்தரங்கம் நடைபெற்றது. சென்னை திருவொற்றியூரில் சார்லஸ் நகர் ஒன்றாவது தெருவில் புற்றுநோய் விழிப்புணர்வு குறித்த கருத்தரங்கம் நேற்று பிற்பகல் 3:30 மணியளவில் நடைபெற்றது. கருத்தரங்கத்தை மெட்ராஸ் சமூக பணி பள்ளி PG துறை சமூக பணி ஷிப்ட் 2 மற்றும் கல்பவிருட்சம் டிரஸ்ட் மற்றும் சென்னை பெருநகர மாநகராட்சி இணைந்து நடத்தியது. இந்த கருத்தரங்கத்தில் சென்னை திருவொற்றியூர் மண்டலம் 1 ஏழாவது வார்டு வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டார். மேலும் கல்பவிருட்சம் டிரஸ்ட் நிறுவனர் டாக்டர் பானுப்பிரியா அவர்களும் கலந்து கொண்டார். மேலும் துறை தலைவர் ஆசிரியர் மேற்பார்வையாளர் திரு கே பி இனியன் அவர்களும் கலந்து கொண்டார். இக்கருத்தரங்கத்தில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு ரெண்டு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து cancer awareness program. So madam Kalpa Vriksha trust அப்படின்ற ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட ஃபவுண்டரே வந்து லக்ஷ்மி மேடம் தான். ஸோ அவங்க டாக்டர் பானு, இவங்க தான் அந்த கல்ப விருக்ஷா ட்ரஸ்டோட ஃபவுண்டரு. ஸோ இதை ஒரு 2011இல் ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு நல்ல நோக்கத்துக்காக. அதாவது என்னன்னா, இந்த கேன்சர், இந்த புற்றுநோய் இருக்குல்ல, அந்த புற்றுநோய் வந்து நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கு. ஸோ அது வந்து எப்படி வந்து அந்த ஸ்டேஜ் 4. ஸோ இது வந்து அந்த என்ன சொல்றது, அவங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2லாம் அவங்களுக்கு சிம்டம்ஸே இருக்காது. ஸோ இதை வந்து அவங்க ஒரு சேவையாக எடுத்து நிறைய இடத்துல போயிட்டு ஒரு ஃப்ரீ டெஸ்டிங் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஃப்ரீ டெஸ்டிங் பண்ணி அந்த ஸ்டேஜ் 1ல இருக்கும் போதே கண்டுபிடிச்சா அது நம்ம க்யூர் பண்ண முடியும். ஸோ அதுக்காக அவங்க ஒரு முயற்சி எடுத்து இந்த ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு, ஸோ இந்த ஒரு ட்ரஸ்ட் அவங்க டாக்டர், ஆக்சுவலாக ஆன்காலஜிஸ்ட். ஸோ இந்த ஒரு பெரிய முயற்சிக்கு நான் அவங்களுக்கு என்னோட பெரிய பாராட்டுதலை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்காகவே தான் இவங்க வந்து இந்த சேவையை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து தூத்துக்குடி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க பிஹெச்டிலாம் படிச்சுட்டு நம்மளோட கேன்சர் இன்ஸ்டியூட் அடையாறில் தான் இதை படிச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட இதை இப்போ தான் நான் வந்து ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தான் பேசிகிட்டு இருந்தேன். இதை கேட்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் இந்த கேன்சர் அவேர்னஸ் ப்ரோக்ராம் பற்றி என்கிட்ட ஸ்டூடெண்ட் திவ்யா, ஸோ அவங்க வந்து மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் சோஷியல் ஒர்க் அப்படின்ற கல்லூரி, அந்த மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் சோஷியல் ஒர்க்கில் தான் நானும் படித்தேன். 2007 பாஸ்ட் அவுட், கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி. இதே மாதிரி நானும் அந்த காலேஜில் படிக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி ஃபீல்டு ஒர்க் போவோம். ஏதாச்சும் வந்து என்ஜிஓஸ்லாம் போயிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யணும். ஸோ இந்த படிப்பு வந்து சோஷியல் ஒர்க்கு, பட் நாங்கள் வந்து கார்ப்பரேட் கூட சேர்ந்து HR, first year social work பண்ணோம், செகண்ட் இயர் வந்து ஹெச்ஆர். ஸோ ஹெச்ஆர்லேருந்து நாங்கள் என்ன பண்ணோம், கார்ப்பரேட்டில் வேலைக்கு போவோம். ஸோ அப்படிப்பட்ட படிப்பு தான் நானும் படித்தேன். ஸோ அந்த காலேஜ்லேருந்து வந்த ஸ்டூடெண்ட் தான் திவ்யா. ஸோ இங்கே வந்து திவ்யா வந்து என்கிட்ட இதை அப்ரோச் பண்ணும்போது நான் என்ன பண்ணேன், சரி இந்த கேன்சர் அவேர்னஸ்லாம் எப்படிமா, அதெல்லாம் எங்கள் மக்கள் வந்து அது சொன்னால் பயப்படுவாங்களே கேன்சர் இருக்குது அப்படின்னா, சார் இது வந்து எல்லாருக்கும் தெரிய வைக்கணும் சார் அப்படின்னு எனக்கு கிட்டத்தட்ட ரொம்ப புஷ் பண்ணி இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் இங்கே நடக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணமே இந்த திவ்யா ஸ்டூடெண்ட் தான். ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுதலை நம்ம தெரிவிச்சுக்கலாம். அதுக்கு உறுதுணையாக இருந்தவங்க நம்ம அருணோதயா ட்ரஸ்ட்டு சேர்ந்த இந்த 4 மகளிர் குழு, நம்ம பாக்கியலட்சுமி மேடம், நிஷா எங்கே இருக்காங்க, அவங்க எல்லாம் காணோம், பின்னாடி இருக்காங்களா? ஓ, அதுக்கப்புறம் சிவகாமியா எங்கே இருக்காங்க, வேற யாரும்மா இன்னொரு இவங்க எல்லாம் வந்து இதை நான் வந்து இவங்ககிட்ட ஃபஸ்ட்டு நீ பேச சொன்னேன். யாரோ திவ்யாவை வந்து நீங்கள் வந்து பேசுங்க, இது லேடிஸ் வந்து இந்த இதை எப்படி வந்து நம்ம மக்களுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கறது. ஏன்னா நான் எப்பவுமே உங்களுக்கு நலத்திட்ட உதவி, கட்சி, ஓட்டு இப்படியே பேசி பழகிட்டோமா. ஸோ இது கேன்சர் அப்படின்னா என்ன, நம்ம மெடிக்கல் கேம்ப்லாம் போட்டிருக்கோம். ஆனால் மெடிக்கல் கேம்ப்ன்றது என்ன, நம்ம ஜஸ்ட் ஒரு ஃபீவருக்கு மாத்திரை கொடுப்போம், இல்லை பிபி சுகரு. ஸோ அதெல்லாம் நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம ஜென்ரலாக பார்க்குற விஷயம். கேன்சர் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பயம். ஆனால் அப்படி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, இதை வந்து குணப்படுத்த முடியும். இதை நம்ம கண்டு என்ன டவுட்ஸ் இருக்கோ நீங்கள் எல்லாமே மேடம் கிட்ட கேட்கலாம். நமக்கு அதே மாதிரி மேடம் வந்து நம்ம அதுக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
அப்படியா?
அன்னைக்கு வந்து நீங்கள் எல்லாமே டெஸ்ட்டுமே எல்லாத்துக்கும் உங்கள்.
லிவருக்கு வந்து ஹெப்படைட்டிஸ் பி வேக்சின் இருக்குது. மிஞ்சி போனால் 150 ரூபாய். உங்கள் குழந்தைங்க இம்யூனைசேஷன் ஷெட்யூலில் இருக்கும். மோஸ்ட்லி உங்கள் பிள்ளைங்களுக்கு போட்டிருப்பீங்க. எனக்கெல்லாம் நான் படித்த ஸ்கூல்லேயே வந்து போட்டாங்க. ஸோ நான் படித்தப்ப ஓகே. அது எதுக்குன்னா, இப்போ ஹெப்படைட்டிஸ் பி வேக்சின் அப்படின்னா, ஹெப்படைட்டிஸ் பிங்கிறது வந்து ஒரு வைரஸ், சரியா? அந்த வைரஸ் வந்து நமக்குள்ளே இருந்ததுன்னா அது லிவர் தான் அதோட வீடு. அது அப்படியே உள்ளேயே உட்கார்ந்துருந்து புற்றுநோயாக வரலாம். அது ஒரு காரணி. நம்ம அந்த தடுப்பூசி போட்டுட்டு சரக்கு இருக்குல்ல, அது உள்ள போட்டுட்டே இருந்தோம்னா எனக்கு நான் தான் லிவருக்கான தடுப்பூசி போட்டுட்டேன், எனக்கு வராது அப்படின்னு அர்த்தமா? கண்டிப்பா கிடையாது. லிவர் கேன்சர் வர்றதுக்கு பல, நல்லா கவனிக்கணும், முக்கியமான விஷயம். இப்போ லிவர்ல வரக்கூடிய புற்றுநோய் பார்த்தோம்னா பல காரணங்கள் இருக்கு. அதுல ஒரு காரணம் வந்து அந்த வைரஸ். நம்ம தலையெழுத்துல லிவர் புற்றுநோய் அந்த வைரஸ்னால வரணும்னு இருந்ததுன்னா அந்த தடுப்பூசி நம்ம குழந்தை பருவத்திலே குழந்தைக்கு கொடுக்கும்போது அந்த வைரஸ் தொற்றால லிவர் கேன்சர் வராது. புரியுதா உங்களுக்கு? குழப்பிட்டேனா? தெளிவா சொல்லிட்டேனா? இதே மாதிரி தான் this is one vaccine, hepatitis B vaccine. Make sure நீங்க எல்லாரும் அந்த வேக்சின் வந்து போட்டுட்டீங்களான்னு just make sure. If not, go ahead with vaccine. ரெண்டாவது வேக்சின் வந்து பாலா சொன்னது, சரியா? அது பேர் வந்து ஹெச்பிவி, சரியா? ஹெச்பிவியோட எக்ஸ்பேன்ஷன் வந்து இது ஒரு வைரஸ், ஹியூமன் பாப்பிலோமான்னு ஒரு வைரஸ் இருக்கு. இந்த வைரஸ் வந்து எப்படி வருது அப்படின்னா ஒருத்தர்லேருந்து ஒருத்தர் வந்து உடலுறவு மூலியமா பரவுது, சரியா? ஸோ அதனால இந்த வைரஸ் தொற்று வந்து கிட்டத்தட்ட 6 புற்றுநோய் வந்து பண்ணும். அதுல முக்கியமான புற்று நம்ம என்ன பாப்ஸ்மியர் பண்ண போறோம்ல, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். அந்த புற்றுநோய்க்கு 95% இந்த வைரஸ்னால தான் வருது. பேலன்ஸ் 5 வந்து வெத்தலை பாக்கு எல்லாம் தட்டி புகையிலைய வாய்க்குள்ள போட்டு மென்னிக்கிட்டே இருந்தா கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் இல்லை, எங்க வேணாலும் புற்றுநோய் வரலாம். புரியுதா உங்களுக்கு? புரிஞ்சிருச்சா? அதனால கவனம், சரியா? ஸோ வந்து இந்த வேக்சின் வந்து நம்ம யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வயசுல இருக்கும் போதே கொடுக்கணும். பிஃபோர் மேரேஜ் தானே நீங்க எல்லாரும். ஸோ பிஃபோர் மேரேஜ் அந்த ஏஜ் குரூப்ல தான் கொடுக்கணும் அந்த வேக்சின், சரியா? என்னோட ஹாஸ்பிட்டல்ல எவ்ரி ஒன் is vaccinated. என்னோட பில்லிங் ஸ்டாஃபோட பசங்க, என் ஹவுஸ் கீப்பிங்கோட பசங்க, என் செக்யூரிட்டி பசங்க எல்லாருக்குமே அந்த தடுப்பூசி வந்து நாங்கள் போட்டோம். என்னோட பிரிவாரம் கேன்சர் ஹாஸ்பிட்டல் ஃபேமிலியில யாருக்கும் 6 கேன்சர் வரவே வராது அவங்க பசங்களுக்கு. புரியுதா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு? கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், சரியா? உடலுறவு மூலியமா பரறதுனால அந்த அதை என்ன சொல்லுவாங்க, செக்ஷுவல் ஆர்கன்ஸ்ல இருக்க வரக்கூடிய புற்றுநோய் வந்து வராது, சரிங்களா? கர்ப்பப்பை வாய், வெஜைனா, சரியா? ஆண்களுக்கு வந்து ஆண் உறுப்பு இருக்கிறதுலே ரொம்ப கடினமான ஒரு புற்றுநோய் ட்ரீட்மெண்ட் பண்றது வந்து ஆண்களுக்கு வந்து ஆண் உறுப்புல வரக்கூடிய புற்றுநோய். 99% இந்த வைரஸ்னால தான் வருது. இந்த பினைல் கேன்சர் வந்து 99% இந்த வைரஸ்னால தான் வருது. ரொம்ப சிம்பிள், வேக்சின் போட்டால் போதும், வராது. நம்ம டோட்டலாக அவாய்ட் பண்ணலாம். அந்த இப்போ எப்படி போலியோ தடுப்பூசி எல்லாரும் போட்டிருக்கீங்களா பிள்ளைங்களுக்கு? இப்போ போலியோ யாருக்காவது பார்க்குறோமா? எப்படி போலியோங்கிற வியாதி காணாம போச்சு? வெறும் தடுப்பூசி யாருக்கு கொடுக்குறோம்? இந்த மாதிரி குழந்தை சைஸ்ல தானே கொடுக்குறோம். அதே மாதிரி தான் நம்ம அந்த தடுப்பூசி போடுறதுனால போட்டா வேலை செய்யுமாலாம் எனக்கு தெரியாது. போடலாம், சைடு எஃபெக்டே இல்லாத தடுப்பூசி, புரியுதா? அதுதான் சொல்ல வரேன். நம்ம ஏன் குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் போலியோ தடுப்பூசி? ஒரு வைரஸ் நம்ம உடம்புல வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் தடுப்பூசி கொடுத்தா தடுப்பூசி வேலை செய்யாது, புரியுதா உங்களுக்கு? அந்த வைரஸ் நம்ம உடம்புல, please, I want you to listen, okay? உங்க டவுட் வந்ததே உங்க சைட்ல இருந்து, then you should listen. So அந்த வைரஸ் நம்ம உடம்புக்கு வர்றதுக்கு முன்னாடி தடுப்பூசி கொடுத்தா மட்டும்தான் அந்த தடுப்பூசி வந்து வேலை செய்யும், புரியுதா? அதனால தான் குழந்தை பருவத்துல நம்ம எல்லா தடுப்பூசியும் கொடுக்குறோம், புரியுதா? ஸோ இந்த வைரஸ் வந்து உடலுறவு மூலியமா பரவுறதுனால நம்ம உடலுறவுக்கு முன்னாடி இந்த ஏஜ்ல 10 வயசுல இருந்து கொடுக்கணும். அண்டர்ஸ்டாண்ட்? 10 இயர்ஸ்ல இருந்து you can give this vaccine. Vaccine name is HPV, சரியா? இது நான் போட்டிருக்கேன். நான் 23 வயசுல நான் புக்கு எம்பிபிஎஸ் புக்ல புரட்டி படிக்கும்போது இப்படி ஒரு பேசலாமா? அதனால மார்ச் 15 கண்டிப்பா எல்லாரும் வந்துடுங்க. அடுத்த டவுட்டு நின்னுட்டானே, சூப்பர். நீங்க பேச வேற ஏதாவது டவுட் இருக்கா? எப்போ மைக்கு கொடுப்பீங்கன்னு கேட்குறீங்களா? ஆ. ஆ.